உலகெங்கிலும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் 2023ஆம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது 2024ஆம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு முன்னான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்களில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினாக யாருன்னா இப்போ நம்ம இந்த ஊரில் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த 2023 இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பார்க்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பார்க்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா 2024 ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது 2024ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த 2024 மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. 2024ல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு 5 மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பார்க்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.
ரிஷபராசி நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களது வாழ்க்கையில் என்ன விதமான மாற்ற விஷயங்கள் வரப்போகுது, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு என்ன விதமான லைஃப் சேஞ்சஸ் நடக்க போகுது, மிராக்கிள்ஸ் நடக்க போகுது, 2023ஆம் ஆண்டு எப்படி இருந்தது, இது எல்லாமே பார்த்துக்கலாங்க. உங்கள் ராசியை பொறுத்தளவு ரொம்ப நிதானமாக செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மேலும் ஒரு தீரா காதல் உங்களுக்கு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை வந்து ஒரு நல்லா கொண்டு போகக்கூடிய, அரவணைத்து போகக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்கு இருக்கும். ஏன்னா அது வந்து குடும்பஸ்தானம், ரெண்டு பெண் கிரகங்களுடைய ஒரு வீடாக இருக்கும். அது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் அமையப்பட்டிருக்கு ரிஷபராசி. அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்கு வந்து இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கு, அதே மாதிரி 2023ஆம் ஆண்டு என்ன பலன்கள்லாம் கொடுத்துச்சு. இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சிட்டு இருந்தாரு விரயஸ்தானத்துல. அப்போ நீங்க நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. விரய விஷயங்கள்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு முக்கியமான நல்ல ஒரு சுப விரயங்கள், வீடு கட்டுறதோ இல்லை இந்த மாதிரி விஷயங்கள், வீடு சேஞ்ச் பண்றது, ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா உங்க லைஃப்ல வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து வந்திருக்குங்க. அதே மாதிரி 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வந்து ராகு வந்து மாறி இருக்காரு. ஸோ அப்போ ராகு 11ஆம் இடத்துல லாப ராகுவா மாறும்போது அடுத்தவங்க பணம் நம்ம பாக்கெட்ல வரத்துக்குண்டான வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய சனி பகவான், அதாவது 10ல் ஒரு பாவியேனும் இருக்க வேணும்னு சொல்றாங்க சாஸ்திரத்துல. ஏன் அப்படி சொல்றாங்க? 10ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாதான் தொழில்ல வந்து ஒரு கெட்டித்தன்மை உங்களுக்கு வரும். அப்ப 10ஆம் இடத்துல சனி பகவானே போய் உட்காரும்போது அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சியில போய் உட்கார்ந்துருக்காரு. சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சு மேல வரக்கூடிய தன்மையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. புத்திரஸ்தானத்துல கேது வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல வெற்றி தரக்கூடிய அமைப்புல இருந்துட்டு புத்திரஸ்தானத்துக்கு கேது வந்திருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து குழந்தைகள் விஷயத்தை கவனமா கொண்டு போறது வந்து எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நல்ல விஷயமா இருந்திருக்கும். ஸோ இப்படித்தான் 2023ஆம் ஆண்டு போச்சு. இப்போ 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்களை தந்துவிட போகிறது ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் ஏப்ரலுக்கு அப்புறம் நம்ம ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? இவ்வளோ நாளா மேஷத்துல இருந்தாங்க, 12ஆம் இடத்துல இருந்தாங்க. இப்போ ராசிக்கு பெயர்ச்சி ஆகி ராசியிலே வரப்போறாங்க. மற்ற கிரகங்களான ராகு கேதுவோ சனி பகவானோ அதே இடத்துல தான் இருக்காங்க. அதாவது ராசிக்கு 11ல ராகு, 5ல கேது, அதே மாதிரி ராசிக்கு 10ல வந்து சனி. இந்த மாதிரியான தன்மைகள் மாறல. அப்போ இவங்களுக்கு என்ன மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரயத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இருந்தாலும் இப்போ மாறக்கூடிய இந்த குரு அப்படின்னு சொல்லும்போது அவர் பெருசா வந்து உங்களுக்கு ரொம்ப கெடு பலன்கள் தரக்கூடிய அமைப்புல இல்லை. ஏன்னா குரு வந்து என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, அவர் வந்து இந்த ரிஷபராசியை பொறுத்தளவு அவர் வந்து 8ஆம் இடத்துக்குரியவரா வர்றாரு, 11ஆம் இடத்துக்குரியவரா வர்றாரு. அப்படி வந்து அவர் வந்து ராசிலே வர்றதுனால ரொம்ப பெரிய கெடுபலன்கள் உங்களுக்கு வந்து அண்டாதுங்க. அதை நீங்க உறுதியா தைரியமா சொல்லலாங்க. சரிங்களா? ராசியில வந்து புனிதப்படுத்த போகிறார். இருந்தாலும் அது வந்து ஆண்களுக்கு சங்கடத்தை தரும், பெண்களுக்கு வந்து மன வாழ்க்கை இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அவங்க அதுல கவனமா இருந்துக்க வேண்டியது அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த வருஷம் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களை எல்லா விதத்திலையுமே வந்து கவனமா கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை இது பண்ணுவார். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த ஏப்ரல் வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நீங்க விரயம் பண்ணாம அதை கவனமா பார்த்து பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த ராசியில வரக்கூடிய குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, பொதுவா ராம பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமருக்கு வந்து ஜென்மத்துல இவர் குரு வரும்போது தான் அவர் வனவாசம் போறார், சங்கடம் ஏற்படுது. அப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஆண்களுக்கு ஏற்படும். பெண்கள் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குங்க. புரியுதுங்களா? அதனால அது அவங்கவுங்களோட சுயஜாதகத்தை பொறுத்தும் அந்த அமைப்பு இருக்குங்க. அப்போ இப்படி இருக்கும்போது புத்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது வந்து என்ன பண்ணுவாரு, குழந்தைகள் மூலமா ஏதாவது ப்ரெஷர் கொடுப்பாரு. அப்போ குழந்தைகளை வந்து நீங்க கவனமா பார்த்துக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கும் போது இந்த வருஷம் ரொம்ப பெரிய ஒரு ட்ரபுளை உங்களுக்கு தந்துடவே தந்துடாது. சரிங்களா? ஸோ தொழில் வந்து நல்லா இருக்குங்க. விரய செலவு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க தான் வந்து அந்த விரய செலவை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிற விஷயத்த வந்து பண்ணணுங்க. அது பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா விரய குருவாவும் இருக்காரு, அதே மாதிரி ராகு கேதுவும் வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கிறதுனால நீங்க பிள்ளைகள் வழியில வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலத்துல பிள்ளைகள் வந்து சொல்ற பேச்சு கேட்கறது இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம கவனமா அவங்கள ஹேண்டில் பண்ணி சொல்லும் போது நிச்சயமா அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம நோட் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி தரணும். இது சொல்லி தரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பொதுவா வந்து போன வருஷம் இந்த வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக நன்றாக இருக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லைங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரம் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு பண்றது, ஏதாவது ஒரு கோயில்களில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்றது வந்து ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு நீங்க கோயில்களில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகளுக்கு ஏதாவது உதவிகள் பண்றது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறந்த ஒரு பரிகாரமா இருக்குங்க. பிரதோஷ காலத்துல நந்தியை வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு எல்லாருக்குமே எல்லா வளங்களையும் பெற்றுத்தர ஆண்டாக அமையட்டுங்க. வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.